யூகேல இருக்கிறவங்கண்ட வந்து டே லைஃப் என்ன எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் டே லைஃப்.
நான் ஒரு பைப்லைன் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து எப்பயுமே 10 வந்து எப்போ ஃப்ரீ வரும்.
யூகேல இருக்கிறவங்க வந்து வித்தியாசம் வித்தியாசமாக வந்து டே இருக்கும் அவங்களோட டே. ஏனெண்டா வந்து சில பேர் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து ஒர்க்குக்கு போவாங்க. ஸோ நானும் வந்து ஒர்க்குக்கு தான் போகிறேன். ஆனால் நான் வந்து சிவில் இன்ஜினியராக போகிறேன், சிவில் இன்ஜினியர். ஸோ இந்த டே லைஃப் எப்படி இருக்குன்னு தான் நான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ சிவில் இன்ஜினியரிங்கை பற்றி நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணுமெண்டா வந்து இந்த இடத்துல போய் பார்க்கலாம். நான் இந்த இடத்துல அட்டாச் பண்ணி விடுவேன்.
ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில். கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸை விட 2 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா. ஸோ அதாவது வந்து நார்மலாக ஆஃபீஸ் ஹவர்ஸ் வந்து யூகேல வந்து 8 ஹவர்ஸ். ஸோ நான் ஒர்க் பண்ணுறது வந்து 10 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவேன். ஸோ 7:30 to 5:30. ஆனால் இப்போ ஸோ 10 ஹவர்ஸ் மட்டும் இருக்காது. ஸோ ஏனெண்டா வந்து இப்போ 7:30க்கு தொடங்கும். 7:30 தொடங்கி நார்மலாக 5:30க்கு தான் முடியணும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து 5க்கு முடியும். சில வேளை ஒர்க் வந்து ஏர்லியாக முடிஞ்சிட்டேன்னா வந்து சைட் ஒர்க் வந்து ஏர்லியாக முடிஞ்சிட்டேன்டா 4:30 அப்படியே முடிஞ்சிடும். டிபெண்ட்ஸ் வந்து இப்போ வெதரில் வந்து தங்கி இருக்குது, மற்றது டீம் ஒர்க், மற்ற மெட்டீரியல்ஸ் அப்படி அந்த அந்த இதெல்லாம் தங்கி இருக்குது. ஸோ அதால் வந்து நார்மலாக வந்து நான் முடிக்கிற டைம் 5:30னா சொல்கிறது. ஆனால் 5:30 இல்லை, 5க்கு முதலே நாங்கள் முடிச்சிடுவோம். மேக்ஸிமம் வந்து 5 தான். ஸோ அப்படி பார்த்தா ஒர்க்கிங் டைம் வந்து 9:30 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் அப்படி தான் வரும். சம்டைம்ஸ் வந்து அதை விட குறைவாக தான் வரும். நான் ஒரு பைப்லைன் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக நான் இந்த பைப்லைன் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறேன். வேறு ஜூலை வந்தால் 2 இயர்ஸ் ஆயிரும். நான் ஒர்க் பண்ணுறத வந்து பக்கத்தில் போய் காட்ட இயலாது. ஏனெண்டா சேஃப்டி ரீசனால். நாங்கள் நார்மலாக வந்து ஒர்க்கிங் சைடில் வந்து நாங்கள் ஃபோன் வந்து யூஸ் பண்ணல, அது சேஃப்டிக்காண்டி. ஸோ அதால் வந்து நான் பக்கத்தில் போய் காட்ட இயலாது. ஜாப்ஸில் வந்து எப்போ ஃப்ரீ வரும் எப்போ பிஸி ஆகும்ன்ட்டு தெரியவே தெரியாது. ஸோ கிடைக்கிற ஃப்ரீ டைமில் வந்து ஏதாவது செய்ய வேண்டியதானே. ஸோ எனக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடச்சிது. அந்த நேரத்தில் இந்த வீடியோவை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஸ்ப்ரிங் என்றால் வந்து கொஞ்சம் வெதர் ஓகே, கொஞ்சம் வார்மாக இருக்குது. மார்னிங் டைமில் வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கும். மீன்ஸ் கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் வந்து கொஞ்சம் வார்மாக வரும். ஸோ அதால் வந்து நல்லா இருக்குது. இப்போ போக போக வந்து இன்னும் வார்ம் கூடும். ஸோ கோல்ட் டைமில் வந்து சைடில் ஒர்க் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஏன்டா வெதரால் மட்டும்தான். ஆனால் சைட் ஒர்க் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிஸியாக போகும். ஸோ அதால் வந்து போர் அடிக்காது. ஆஃபீஸ் ஒர்க்குண்டா சரியான போராக இருக்கும். நான் பேப்பர் ஒர்க்ஸும் செய்கிறேன். நான் இப்போ எங்களோட ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் சைட் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியராக இருக்கேன். ஸோ அதால் வந்து site work plus office work இருக்குது. ஸோ ஹாஃப் டு ஹாஃப்னு தான் சொல்லுவேன் நான். ஆனால் சைட் ஆஃபீஸில் இருக்க வந்து சரியான போராக இருக்கும். ஏன்னா பேப்பர் ஒர்க்ஸ் வந்து நான் ஏர்லியாக முடிச்சிட்டேன்டா இப்போ சும்மா இருக்கும் நம்ம ஆஃபீஸில். ஸோ அதால் போராக இருக்கும். ஸோ இந்த பைப் லைன் நடக்கிற இடம் வந்து ஒரு கண்ட்ரி சைட்.
ஸோ பக்கத்தில் பைப் லைன் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 கிலோமீட்டர். ஸோ அந்த பைப் லைன் வந்து போகிற இடம் வந்து வயல் வழி அதுக்கெல்லாம் போகும். ஸோ அந்த இடத்த வந்து பார்க்க வந்து நல்ல, இப்போ நான் சைடில் இருக்க வந்து நல்ல நல்ல வியூவாக இருக்கும். மீன்ஸ் அந்த வியூவை வந்து கேப்சர் பண்ணலாத மாதிரி இருக்கும். ஏன்னா நான் ட்ரோன் அது யூஸ் பண்ணல, அது எனக்கு கணக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதால் வந்து சும்மாங்கிற கண்ணாலேயே பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன் உள் சுற்றி இருக்கிற இடத்த. அது வடிவாக வருதா இல்லையான்னு பார்ப்போம். இப்போ சைடில் ஒர்க் பண்ணுறதால வந்து இங்கே வெல்ஃபேர் கேபின் ஒன்று தருவாங்க. ஸோ அந்த கேபினை வந்து இப்போ நான் காட்டுறேன். ஸோ இந்த கேபினில் வந்து எல்லாமே இருக்குது. மைக்ரோவேவ், கெட்டில், இது வந்து நாங்கள் கேன்டீன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து எல்லாமே இருக்கும். வாட்டர்லேருந்து எல்லாமே அவங்க வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. அண்டு இது வந்து நான் சைடில் யூஸ் பண்ணுற இந்த ஆஃபீஸ். இதிலே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இப்போ சார்ஜ் போடலாம், ஹீட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ அண்ட் இங்கே வந்து வாஷ்ரூமும் இருக்குது. ஸோ இப்படி தான் சைடில் ஒர்க் பண்ணிக்க வந்து இது கட்டாயமே எல்லா கண்ட்ராக்டருக்கும் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அதால் வந்து ஈஸி எனக்கு. நான் இப்போ மெயின் ஆஃபீஸுக்கு போய் வரணுமென்ற அவசியமே இல்லை. நான் சைட்டுக்கு வந்துட்டாவே, மீன்ஸ் மெயின் ஆஃபீஸுக்கு போகணுமெண்டா போகலாம். போயிட்டு அப்படி நான் சைடுக்கு வந்துட்டாவே இந்த கேபினை நான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாம். அண்ட் மோஸ்ட்லி வந்து இப்போ ப்ரொஜெக்ட் எல்லாமே நாங்கள் பேப்பர் ஒர்க்ஸ் தான் ஃபுல்லாக இருக்கிறோம். மீன் பேப்பர் ஒர்க்ஸ்ன்னு சொல்கிறது வந்து ஆன்லைனில் செய்கிற பேப்பர்ஸ் தான். ஆன்லைன் மீன்ஸ் ஆன்லைனில் செய்கிற ரிப்போர்ட்ஸ் தான். ஸோ அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்கே இருந்தோண்டே நான் யூஸ் பண்ணலாம். மீன்ஸ் ஆன்லைனில் வந்து ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அதால் வந்து நான் மெயின் ஆஃபீஸுக்கு போய் ஒர்க் முடிஞ்ச பிறகு வந்து மெயின் ஆஃபீஸுக்கு போகணுமென்ட்டு எனக்கு அவசியம் இல்லை. இந்த ஒர்க் முடிச்சுட்டு நான் டிரெக்டாகவே நான் வீட்டை போயிடலாம். நான்
ஒர்க் முடித்ததும் வார இடம் வந்து gym தான். ஸோ இங்கே வந்து ஒரு 40 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் மட்டும் நின்றுட்டு அது பேருந்து வீட்டை போவோம்.
ஸோ ஒர்க் முடிஞ்சு வந்ததும் வந்து smoothie செய்வேன். Not work, ஜிம்முக்கு போயிட்டு வந்ததும் வந்து smoothie செய்வேன். ஏன்னா smoothie தான் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட். ஸோ smoothie செய்துட்டு வந்து அப்படியே நான் இரவு சாப்பிட்றதுக்கும் புட்டை வைப்பேன். புட்டை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான், அவ்வளோதான்.
டின்னரும் ப்ரிப்பேர் பண்ணி முடித்த பிறகு ஒரு 7 மணி 7:30 போல் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நாளையை நான் முடிச்சிடுவேன். இதுதான் வந்து என் day vlog. So weekend vlog வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பார்க்கணுமெண்டா அதை இந்த இடத்துல நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியே வேறு வித்தியாசமான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.